10 லட்சம், 10 லட்சம்.
இங்க இருங்க பாப்பு, 10 லட்சம் பிரச்சனைலாம் தீர்ந்து போச்சு. இன்னும் இந்த பழைய மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காதுங்க, சரியாயிட்டு.
ஐயோ, எல்லாமே சரியாயிட்டானே, இவன் இப்படி ஆயிட்டானே.
10 லட்சம்.
அத்தைப்பாட்டி, நம்ம ஊரில் இந்த பணக்கார குடுமியக்காக தம்பி சரவணன் இருக்கான் பார்த்தீங்களா? அவன் அடிக்கடி இந்த மாதிரி மறந்து போகும்போது ஏதாவது பூசணிக்காய் கொண்டு அடிச்சு அடிச்சு சரி பண்ணுவாங்க. நம்ம வேணா அதே மாதிரி எதையாவது கொண்டு மண்டையில் அடிச்சு ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஏ கடவுளே, கொண்டுகிட்டு போட்டுறாதுட்டி.
இப்போ இந்த ரிமோட்லாம் வந்து ஒர்க் ஆகலைன்னா நம்ம பின்னாடி நல்லா தட்டு தட்டுன்னு தட்டுவோம்ல. அது மாதிரி டிவிலாம் அந்த காலத்து டிவியெல்லாம் தட்டுவோம். இப்போ இருக்கிற டிவியை தட்டினா அது வாய் பிளந்துரும். அதேமாதிரி இவரை வேற நம்ம தூக்கிட்டு போய் குளுக்குவோமா?
ஏட்டி, அது மனசு உயிர் உள்ளது, என்ன பேசுத?
அப்போ என்னதான் செய்ய?
செல்லம்மா, என்னட்டி ஆச்சு?
இதுக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சுது?
இந்தாட்டி நாட்டுக்கோழி முட்டை, நல்ல முட்டை, இதை கொடு, பைத்தியெல்லாம் தெரிஞ்சிரும்.
இது பிறகு பைத்தியம்லாம் கிடையாது, அவனுக்கு பித்து பிடிச்சிருக்கா, அதிர்ச்சியில இருக்கான். பைத்தியம் பைத்தியம் நடக்காதீங்க.
10 லட்சம், 10 லட்சம். இங்க பாரு, என் கோழி முட்டையை சாப்பிட்டா எப்பேற்பட்ட பைத்தியமும் தெளிஞ்சிரும். இந்தா 6 முட்டை இருக்கு, ஒரு முட்டை 20 ரூபா, சரியா? 6 முட்டைக்கு என்னாச்சு? 120 ரூபா போட்டு தந்துரு.
கொக்கரக்கோ பொம்மாங்கோ, அதானே பார்த்தேன். நான் கூட எங்க பாசத்துல வந்திருக்கும் பார்த்தா முட்டை வியாபாரம் பண்ண வந்திருக்கா.
முட்டையை பிடுங்கிட்டு விடுங்க, துட்டு கொடுத்தா தானே.
இவ அதுக்கு மேல.
தாங்க, உடம்பு சரியில்லாத ஆளை பார்க்கும்போது காசெல்லாம் கேட்கக்கூடாது, கொண்டாங்க.
ஆ சரி சரி, ரூபாய் அப்புறம் தாங்க, நான் போயிட்டாரு.
நம்ம ரூபா தாராவ, வாயை பிளந்துக்கிட்டு இருங்க. கேட்டால் மூலிகை முட்டை மண்ணாங்கட்டின்னு கதை விடும்.
பாபு சார், பாபு சார், எம்டி வந்திருக்காரு. எம்மா வராதவர் வந்திருக்காரு நம்ம வீட்டுக்கு.
இது யாரு? டவுசரும் டவுசர் புருஷனா?
பாபு சார், எல்லா பிரச்சனையும் சரியாயிட்டு.
வாங்க எப்படி சார், ஏதாவது சாப்பிடுறீங்களா? பச்சை முட்டை குடிக்கீங்களா?
ஏம்மா, நான் என்ன பாம்பாமா முட்டையை குடிக்க?
ஐயா எம்டி ஐயா, சார் தரட்டா?
சேர் எதுக்கு தும்பாரா?
இல்லம்மா, நாங்க இப்போ உடனே கிளம்பணும்.
ஐயா ஏதாவது குடிச்சிட்டு போங்க.
ஐயோ, முட்டை வேண்டாம்.
ஐயா முட்டை இல்ல, சூசு.
இந்த குடும்பமே ஒரு லூசு. பாபு, பாபு, ஃபைன்லாம் கேன்சல் ஆயிட்டு பாபு, ஆபீஸ்க்கு வாங்க.
பாபு சார், எம்டி வந்திருக்காரு.
எம்மா எதுக்கு இந்த அடி போட்டு அடிக்கா?
சுந்தரி மேடம் ஏன் அடிக்கீங்க?
இப்பதான் உங்களுக்கு தெளிஞ்சிருக்கு. நெட்டவள்ளி, சரியாயிட்டு பாபுவுக்கு.
எம்டி சார், எம்டி சார் வாங்க சார். என்ன சார் 10 லட்சத்தை கட்டி வீட்டில் வந்து உட்காந்துட்டீங்களா?
பாபுவை சரி பண்ண சுந்தரிக்கு ஒரு மாலை.
மாலைலாம் வேண்டாம்.
பாபு, நீங்க எந்த பணமும் கட்ட வேண்டாம். எல்லாத்தையுமே உங்க ஒய்ஃபு சுந்தரியும் சேர்ந்து சரி பண்ணிட்டாங்க.
என்ன சொல்றீங்க சார்? நெட்டம்மா அப்படியா? நான் சுந்தரி, கீதாக்கா, பங்கஜாக்கா, எலிச்சாக்கா எல்லாரும் சேர்ந்துதான்.
பாபு, கஸ்டம்ல இருந்து சொல்லிட்டாங்க, எந்த ஃபைனும் கட்ட வேண்டாமா. நீங்க மத்தியானமே ஆபீஸ்க்கு வந்துருங்க.
எனக்கு ஒரு நாள் அவன் ரெஸ்ட் எடுக்கட்டும் ஐயா.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் நீங்களும் சுந்தரி மேடமும் வீட்டில் இருங்க. நாளையில இருந்து வந்துருங்க. எதுவும் மனசுல வச்சுக்கிடாதுங்க.
ரொம்ப ரொம்ப thanks sir.
Thanks அவங்களோட ஒய்ஃபுக்கும் அவங்களோட கூட ஃப்ரெண்டுக்கும் சொல்லுங்க. அவங்க தான் உங்களுக்காக இறங்கி வேலை பார்த்தது. சரி, இனிமேல் இந்த மாதிரி மிஸ்டேக் நடக்காம பார்த்துக்கிடுங்க. நான் போயிட்டாரு.
ஐயா ஏதாவது குடிச்சிட்டு போங்களேன்.
இம்மா, முட்டை குடிக்க மாட்டேம்மா. நீங்க முட்டையை தானே குடிக்க சொல்லுதீங்க.
ஐயோ முட்டை இருக்கிறதுனால முட்டை குடிக்கணும்னு அவசியம் இல்லை. Coffee tea.
பரவாயில்லம்மா, நீங்க சொன்னதே போதும்.
சுந்தரிக்கு புருஷனாயமே நல்லாவே இல்லை, சுருள் மண்டையன். சுந்தரி, அவன் புருஷனாட்டி உனக்கு மட்டும் மாலை இருக்கு, அவன் கழுத்துல காணோம்.
அரமண்டல் கலவி, உன் மூஞ்சில தீய வைக்க. எனக்கு கல்யாணம் ஆகி பிள்ளை இருக்கு. இவன் வந்து எங்க ஓனரு. ஏன் புருஷன் தெரியாத உனக்கு?
ஆ, ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டீங்களோ? சரி, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஏய், இது இவ்வளவு நாள் ஊர்ல இருந்ததுக்கு இது கூட தெரியாதா?
அதை விட்டுட்டி அது ஏதாட்டும் உளறிட்டு கிடக்கட்டும். பாபு மனசா நல்லாயிட்டு இருங்க, முட்டை வச்சு தரேன், சாப்பிட்டுட்டு நல்லா உறங்குங்க. ரொம்ப thanks நெட்டம்மா. உன்னை நான் கூறுகிட்டவன் நினச்சேன், ஆனால் நீ எனக்காக எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்க. ஆமாம் ஆமாம், நினைப்பீங்க நினைப்பீங்க. ஊரு கட்டவல்லாம நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் சரி பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் நன்றி. பங்கஜக்கா, கீதாக்கா, எல்லா சுந்தரி மேடம்.
நன்றிலாம் வேண்டாம், ட்ரீட் கொடுங்க.
ஆ, கொடுத்துட்டா போச்சு. இந்த ஜான்சி ராணி பொண்ணு ரொம்ப பாவம், எவ்வளோ சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கு. நான் காமாட்சியை வெறுப்பேற்ற தான் இதெல்லாம் பண்ணுறேன். வீணா அந்த பிள்ளை என் மேலே காதலை வளர்த்துக்க கூடாது. நேரில் கூப்பிட்டு சொல்லிடுவோம். ஹலோ ஏம்மா, நான் பஞ்சாயத்து தலைவர் பேசுகிறேன்.
அட நம்ம வருங்கால புருஷன், சொல்லுங்க ஐயா.
ஏம்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குமா. கொஞ்சம் நாங்கள் இந்த பஞ்சாயத்துலாம் நடத்துகிறோம்ல, அந்த இடத்துக்கு வர முடியுமா?
என்னத்தை பேச போறீரு? கல்யாணம் தெரியுதானே, நானே சொல்லுவேன்.
நீ கொஞ்சம் வாமா அந்த இடத்துக்கு, உன்ட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ வாரேன் வாரேன். ஏ இந்த பஞ்சாயத்து எதுக்கு நம்மளை கூப்பிட்டு அடக்கான்? வேற வேலை இல்லையோ? வயசான காலத்தில் ரொமான்ஸ் கேட்க கிழட்டு பயலுக்கு. ஏ என்ன பேச போறான்னு தெரியலையே எனக்கு. எனக்கு இப்படி பேசி பழக்கம் இல்லை தெரியுமா? ரூபாய் ஆட்டையை போட்டு ஓடதான் தெரியும். இப்படி காதல் வலை வீசுறது இதான் முதல் முறை.
எங்க தலைவர் இந்த ஜான்சி ராணி கூட ஏதோ பேசுறாரு, இருங்க ஒளிஞ்சு நின்று பார்ப்போம்.
என்ன கூப்பிட்டு விட்டு இருக்கிறது?
எம்மா, இந்த நான் என் பொண்டாட்டியை வெறுப்பேற்றதுக்கு தான் இந்த மொட்டை மொழிலெல்லாம் என் போட்டாவை போட்டு விட்டேன். இன்னொரு கல்யாணம் பண்ணுற அளவுக்கெல்லாம் நமக்கு வந்து வயசும் கிடையாது, மனசும் கிடையாதுமா. நீ எதுவும் வீணா மனசில் ஆசையை வளர்த்துக்கிடாத.
ஏ கிழட்டு மோதி, இதை சொல்ல தான் கூப்பிட்டுருக்கு போலயே. இதுகிட்ட காசை போடுங்கன்னு பார்த்தா இது நல்லவன் மாதிரிலாம் நடிச்சிட்டு கிடக்கு. அன்பே ஆறு உயிரே, செல்லமே செல்லமே, உனக்காக எல்லாம் உனக்காக, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
இது எனக்கு சினிமா பேர போற சொல்லிட்டு கிடக்கு.
போதுமா போதும், ராத்திரி பூரா முழிச்சு நீ என்னைய நினச்சி நினச்சி கவிதை எழுதியிருக்கன்னு தெரியுது.
கிழவனுக்கு ஆசையை பாரு, இவன் மோரையை பார்த்தா எலும்பு கூடு மாதிரி இருக்கு. இப்படிலாம் நினச்சிட்டாலே தானோப்பா, பெரிய அஜித்து நினப்பு. ஐயா அப்படி சொல்லாதுங்க, நான் உங்களை நினச்சி நிறைய கனவு கோட்டெல்லாம் கெட்டி வச்சிருக்கேன், மண்ணள்ளி போட்டுறாதுங்க.
எங்க தலைவர் மேலே எப்படிக்கா அந்த பிள்ளைக்கு லவ் வந்தது? அப்போ அது சின்ன பிள்ளை மாதிரி இருக்கா?
இவ்வளோ சின்ன பிள்ளை முத்தின கத்திரிக்காய், இவளுக்கு அப்படியே 30 தாண்டி இருக்கும்.
ஏம்மா உனக்கு வேற ஏதாட்டும் நல்ல வரன் அமையுமா, நீ தயவு செஞ்சு அதை பார்த்துக்கம்மா. என் பொண்டாட்டியை வெறுப்பேத்ததுக்கு தான் நான் அப்படி பண்ணிட்டு இருக்கேன். சரியாம்மா, உன் மனசுல இருக்கிறதும் அந்த மொட்டை மோனி ஆப்பில் இருக்கிறதையும் அழிச்சிரு.
ஏதாவது காதல் வார்த்தைகளை வீசி கிழவன்ட்ட கொஞ்சம் 5 லட்சம் மட்டும் வாங்காமல் போக மாட்டேன். எம்பிட்டு சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கேன், வாசியில் விடுதாவ. உங்களை நினச்சி நினச்சி ராத்திரி பூரா உறக்கமே இல்லை தெரியுமா? கவிதை எழுதி எழுதி கையெல்லாம் வலிக்கி.
என்ன இந்த பிள்ளைக்கு இவ்வளவு மட்டமான டேஸ்டா இருக்கு?
எல்லாம் காதல் படுத்துகிற பாடுக்கா. இப்போல்லாம் பாருங்க, வயசுல மூத்த பொண்ணுங்களை லவ் பண்ணுறதும் ரொம்ப வயசு கூடன கிழவனால கல்யாணம் பண்ணிக்கிறதும் பேசனா போயிட்டு.
ஆமா ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான்.
இம்மா வேண்டாமா, இந்த மாதிரி பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வாழ்ந்தா உங்களோட, இல்லைன்னா உங்கள் மடியில என் உசுரை விட்டுறதேன்.
இம்மா என் பொண்டாட்டி கூட இப்படி பேசுனதே இல்லை தெரியுமா? எவ்வளோ கஷ்டமா இருக்கு நீ பேசுறத கேட்க.
உங்கள் மோரைய என் கையில் பச்சை குத்த போகிறேன். நீங்கள் எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஆனால் மூஞ்சி கொஞ்சம் நீளமாக இருக்குது, பெருசாக குத்தணும், வலிக்குமே.
ஐயோ அப்படிலாம் செய்யாதம்மா, வேண்டாம்.
உங்கள் மேலே உயிரே வச்சுட்டேன், மறக்கவே முடியாது. ஏதாவது பண்ணுங்க. நாளைக்கு மீட் பண்ணுவோம். இன்னைக்கு போயிட்டு வரேன், டாட்டா. ஏம்மா இவன்ட்ட பேசுறதுக்குள்ள கை காலெல்லாம் உதறுது. கிழட்டு மூஞ்சி நினப்ப பாரேன். உன் காசு அம்பட்டையும் பிடுங்கிட்டு உன் கோமணத்தோடய ரோட்டில் ஓட விடுத உன்னைய.
என் மேல அன்பு காட்டதுக்கு இப்படி ஒரு பிள்ளையா? ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? தலைவர் ரொம்ப வருத்தப்படுதாரு பாவம்.
வா, நம்ம போய் பேச்சு கொடுப்போம். தலைவரே,
ஏம்மா நீங்களாம் எப்போ வந்தீங்க?
அந்த கிறிஸ்மஸ் பார்ட்டி லவ் சொல்லும் போதே வந்துட்டோம்.
பாவமா அந்த பிள்ளை ரொம்ப லவ் பண்ணிட்டு அடக்கு போல. நான் இந்த காமாட்சியை வெறுப்பேத்ததுக்கு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னா அது ஏத்துக்கவே மாட்டுக்கு. காமாட்சி உங்களுக்கு வேண்டாம், டைவர்ஸ் பண்ணிட்டு இந்த பிள்ளைய கட்டிக்கிடுங்க, உயிரா இருக்க. சேச்சே, வயசான காலத்துல நமக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. இவளை எப்படியாட்டும் பேசி நீங்க ஏதாட்டும் கொஞ்சம் மனசை மாத்தி விடுங்கம்மா.
இவட்ட நாங்க பேசணுமா? அவ உங்களை வெறித்தனமா லவ் பண்ணதா?
ஓ, இவளுக்கு இப்படி வேற ஏற்றி விடுத அளவுல நல்லதுதான். இந்த ஊரே அடி முட்டாள் இவளுக்கு ரெண்டு பேரும் தான். எது எப்படியோ தலைவர் காதலை விழுந்து பணத்தை பூரா இழந்து ஓடணும்.
சும்மா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுங்க, அது நல்ல பிள்ளை மாதிரி தான் தெரியுது. முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க. காமாட்சியை விரட்டுங்க, விரட்டுங்க. காமாட்சி கெட்டவதாம்மா, ஆனால் நான் துரோகம் பண்ணணும்னு ஒரு நாளும் நினச்சதில்லை. அவளை திருத்தணும் தான் நினப்பேன். அதே மாதிரி இந்த வந்துச்சுல அந்த பிள்ளை தொப்பி பிள்ளை, அதுவும் பாவம். யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுமா. நான் ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன்னா போயிட்டாரு.
குழப்பம் இல்லை, உங்களுக்கு காதல் வந்துட்டு. ஒரே காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ. பேசாம அந்த பிள்ளைகிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிருங்க.
ஏம்மா கீதா, சும்மா இருமா. எங்க இடம் தலைவர் ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டார், ரொம்ப சோகமா இருக்காரு.
எப்படி அதை காமிச்சு சனியும் போனா நல்லதுதான்.
காமாட்சி காமாட்சிங்களவோ எவ அவ? அவளை பிடிக்காது போலுக்கு. ஓ, அவன் பொண்டாட்டி. சரி சரி. ஏம்மா, அவன் நம்மளை பார்த்தா மண்டையில் இருக்கிற முடியை பிச்சிருவா போலயே. காமாட்சி பொல்லாதவன் நினைக்கேன். சரி, தலைவர்கிட்ட ரூபாயை பிடுங்கிட்டு அவர் பொண்டாட்டியும் அவளையும் பிரித்து விட்டுருவோம். அப்பதான் நம்ம மனசு கூல கூலன்னு இருக்கும். முதல்ல தலைவருக்கு காதல் வலை, அடுத்து இந்த வடிவு கிழவி வீட்டில் ரெண்டு தடி மாடு இருக்கானுவோ, அவனுங்க ரெண்டு பேர்ட்டையும் விரிச்சு விட்டு அதுக்கப்புறம் காசை லட்ச லட்சமாக பிடுங்கிட்டு ஓடுவா இதை ஜான்சி ராணி.